வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கொண்டையம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கொண்டையம்பாளையம் எஸ்வி ரெசிடென்சியில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. கொண்டையம்பாளையம் ரோட்டிலிருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய டைரக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் 35 அடிங்க, நீளம் 50 அடிங்க. மொத்தம் 4 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் 25 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 11.5 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.